Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଖୁସି ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம ஒடிஸ் தமிழ்நாட்டில் வந்து மாட்டுப்பொங்கல் செய்கிற மாதிரி இங்கே வந்து மாட்டுக்காக வந்து பலகாரம் செஞ்சு தருவாங்க. அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலில் பார்க்குறீங்கன்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். இங்கே வந்து புதுசாக வந்து மாட்டுக்காக வந்து மஞ்சள் எண்ணெய் போட்டு கொஞ்சம் இந்த இந்த இடத்துல வந்து கொம்புக்கு நடுவில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல தடுவாங்க. இல்லைன்னா கொம்பு இருந்துச்சுன்னா கொம்புக்கு மேலேயும் தடுவாங்க. பூ வந்து இங்கே கிடைக்கல. ஏன்னா இங்கே வந்து பூ வாங்கி எல்லாமே யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. எந்த ஒரு ஃபங்க்ஷன் வரதா இருந்தாலுமே பூ எல்லாமே வாங்க மாட்டாங்க. இருக்கிற செவ்வந்தி பூ இல்லைன்னா அதை வச்சு தான் இங்கே வந்து பண்ணுவாங்க. இந்த வாட்டி வந்து பூ கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் வந்து வெள்ளை கலரில் இங்கே வந்து ஒரு பூ கிடைக்கும், நான் அதை உங்ககிட்ட காட்டுறேன். அதை மட்டும் தலை மேலே இப்படி வச்சுட்டு விட்டுட்டாங்க. இப்போ வந்து மாட்டுக்காக தான் வந்து பலகாரம் செஞ்சுட்டு இருக்காங்க. அது எப்படி செய்கிறது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட வீடியோவில் காட்டுறேன். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலில் பார்க்குறீங்கன்னா please like and share subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சட்டியில் வந்து இந்த மாதிரி கட்டையங்கள் எல்லாமே எடுத்து வச்சுருக்காங்க. மூங்கில் அதுக்கப்புறம் இருக்கிறது எல்லாமே. அதுக்கப்புறம் ரெண்டு கல் எடுத்து போட்டிருக்காங்க. ஏன்னா கொதிக்கும் போது தண்ணி வந்து சு நல்லா சுண் சுண்டுடுச்சு கீழே அடி பிடிக்காமல் இருக்கணுன்றதுக்காக சுண்டுடுச்சுன்னா கல் வந்து நல்லா சவுண்டு கேட்கும். அதை வச்சுக்கிட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து வைக்கோல் எடுத்தாங்க மாமியார். கை ஃபுல்லாக முழுக்க பிடிக்க முடியல. ஏன்னா ஒரு ஒரு ஃபோனில் கேமரா வச்சுக்கிட்டு இருந்தேன், ஃபோனை வச்சுக்கிட்டு இருந்தேன். இன்னொரு ஃபோன் கையை வந்து மாமியார் கொடுத்தா சரி, மாமியார் சொன்னாங்க கால் கீழே வை, அதுக்கப்புறம் நான் கட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சொன்னாங்க இது பத்துமா இல்லைன்னு பார்க்கலாம், பத்துச்சுன்னா இதே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வைக்கோலை இதுக்குள்ளே விட்டு அதை வந்து நல்லா பரப்பி விட்டாங்க. இதுக்கு மேலே தான் அந்த ஸ்வீட் வந்து செய்ய போகிறோம். அந்த ஸ்வீட்டு எப்படி செய்ய போகிறோம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் அது என்ன ஸ்வீட்டுன்னு சொல்லி நான் உங்ககிட்ட சொ சொல்ல முடியும். ஸோ இப்போ வாங்க, இப்போ என்னென்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் சாப்பாடு ஆயிடுச்சு. அடுப்பில் வந்து கொண்டுட்டு வந்து வச்சுருக்காங்க. இது வந்து ஹீட் ஆகணும். ஹீட் ஆனதுக்கப்புறம் அந்த அந்த எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஓகே வாங்க, செய்யும்போது நான் உங்ககிட்ட காட்டுறேன் அது எப்படி என்ன எதில் செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் அதுக்கப்புறம் வந்து வெல்லம் போட்டு இதில் வந்து ஏலக்காய் போடல. ஸோ இப்படி தான் வந்து புறம் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து வாழைக்காய் இலையும் அதுக்கப்புறம் மாமியார் வந்து தோசை மாவு அதை வந்து ரொம்ப கெட்டியாக வச்சுருந்தாங்க. அதை எடுத்துகிட்டு வர போயிருக்காங்க. அதை எடுத்துகிட்டு வரட்டும். பாருங்கள், எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க மாமியார்.
இங்கே பாருங்கள், இது வந்து ரொம்ப திக்காக இருக்கும். இது வந்து ரொம்ப இன்னுமே திக்காக இருக்கணும்னு சொல்லுவாங்க. பட் நம்மளோட இது மிக்சியில் வந்து ரொம்ப அரைக்க முடியல, ஏன்னா நின்று நின்று வந்துட்டு இருந்துச்சு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை எப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட உங்ககிட்ட ஷேர் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி வந்து இது மாமியார் வந்து இப்போ வந்து இங்கே இருக்குது பார்த்தீங்களா வாழைக்காய் இலை, வாழை இலையை வந்து கொண்டுட்டு வர போகிறாங்க. பாருங்கள், பயமாக இருக்குது அந்த பக்கம் போகிறதுக்கே. மாமியார் வந்து கொஞ்சம் பார்த்து போயிட்டுருக்காங்க பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா? பாகை மம்மி சரிடாவா, அதுவே ஆகிடும்.
ଯେତେ ହବ ସେତେ ଏତିକି ହବନି, ଏତିକି ଏତିକି ଯେତିକି ହବ କଣ ହବ ଏତେ ପିଠା?
ஆ ஓகே, மாமியார் வந்து பறிச்சிட்டாங்க இலைய. இப்போ வந்து பிட்டான்னு சொல்லுவாங்க, எண்டூரி பிட்டா அப்படின்னு சொல்லுவாங்க இதை. இதை வந்து வாழைக்காய் இலையில எப்படி வாழை இலையில எப்படி பண்ணி எப்படி மாட்டு கொடுக்குறாங்கன்னு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நான் வந்து சமைச்சு முடிச்சிட்டேன். இன்னும் பருப்பு குழம்புக்கு மட்டும் தாளித்து விடணும், அது தாளிக்கணும். பாருங்கள், கொண்டுட்டு வராங்க.
ନାଗିନି ଚୁଲି ଜଳୁନି।
ம் சொல்லிச்சுவா. இப்போ பாருங்கள், கட் பண்ணுறாங்க மாமியார். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு இந்த அளவுக்கு எடுத்துக்கிறாங்க. எவ்வளோ அழகாக வந்துட்டுருக்கு பாருங்கள் இலை, கையிலே கட் பண்ண.
ଏ ଯୋଉ କଣ କହିଲୁ, ଇଏ କେଜେ ଫୁଲି ଯାଇଥିଲା, କେଜେ ହେଇଗଲା, ହାତ ବୁଲେଇ ଦେଲା, ଗୋଳେଇ ଦେଲା, କେଜେ କମିଗଲା।
ம் ம் கையை விட்டு நல்லா பிசைகிறாங்க பாருங்கள். நல்லா பிசைய பிசைய கலரும் சேஞ்ச் ஆகும், அதே சமயம் சாப்பிடும்போது ஸ்மூத்தாக இருக்கும், ஹார்டாக இருக்காது. அதனால தான் மாமியார் வந்து பிசைகிறாங்க கையிலேயே. ஃபென்ட்டுச்ச கை.
ଫେଣ୍ଟି ବିରି ପତା ଖାଲି ଫେଣ୍ଟିନି, ଖାଲି ସେ ଚାମୁଚି ସେ ଗୋଳେଇ ଆଣିଥିଲି।
ம்
ଏଇଥିରେ ପୁରା ପୁରେଇକି ଦେଖୁଛୁ, ତାକୁ ଗୋଳୁଥିଲି, ଭାଙ୍ଗିଗଲା।
பாருங்கள் எப்படி வந்து அதை செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு வாழை இலையில எடுத்துக்கிறாங்க, கையிலேயே எடுத்துக்கிறாங்க பாருங்கள். எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி லென்த்தாக வைப்பாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கே தெரியாது.
ଲୋ ତାତିଛି।
பார்த்தீங்களா எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னு? இப்போ அதை என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஒரு வேளை மடித்து விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். ତାକୁ ବନ୍ଦ କରିଦେବ ନା? ஆ பாருங்க, ବାହାରେ ଆଉଛ।
ଆଚ୍ଛା, ବାହାର ଦିଶିଛି ମଲା ସେ ବାଡ଼ିସା ଚୁଲି ଆଜି।
நெக்ஸ்ட் ஒன் போட்டிருக்காங்க பாருங்கள். இன்னுமே திக்காக இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்மளோட மிக்சியில் தான் கோளாறு பண்ணிடுச்சு. தமிழ்நாட்டில் தான் வாங்கிட்டு வந்தேன் மிக்சி. நான் தமிழ்நாட்டில் இருக்கும்போது நான் வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் ஒரு ரெண்டு மாதம் மட்டும்தான். அதுக்கப்புறம் திருப்பி ரிட்டன் ஒடிசாவுக்கு வந்துட்டேன். கொஞ்சம் அதிகமாக போடுறதுனாலையோ இல்லை தினமும் அதை யூஸ் பண்ணுறதுனாலையோ என்னென்னு தெரியல. பாருங்கள் எப்படி வைக்கிறாங்கன்னு. இப்படி தான் மேலே வைப்பாங்க. அது வெந்ததுக்கப்புறம் நல்லாயிருக்கும். நான் சாப்பிட்ருக்கேன், ஞாபகம் இருக்குது. இது வந்து மாட்டு பொங்கல், மாட்டுக்காக செய்கிற ஒரு
ଇଏ ହେଉଛି ଇଏ ପାଗ କ'ଣ ହେଇଛି?
பலகாரம். ம்
ଇଏ ପାଗ କ'ଣ ହେଇଛି କହିଲୁ?
ம்
ହୁଁ।
இது வந்து மூணாவது பார்த்தீங்களா? அதை அப்படியே ப்ரெஸ் பண்ணிட்டாங்க. இது எல்லாமே வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து போட்டு முடிச்சாச்சு. இந்த மாதிரி தட்டை வச்சுட்டு அரை மணி நேரம் கழித்து வந்து ஓப்பன் பண்ணால் கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ வந்து மாட்டுக்காக ரெண்டு எடுத்திருக்காங்க. சூடாக இருக்கிறதுனால ஃபேன் போட்டு வைக்கிறோம். இங்கே பாருங்கள் எப்படி ஓப்பன் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு.
ପୁରା ଦହ ଦହ ହଉଛି ପିଠା ଯାଇ, ପୁରା ତୁଳା ଭଳିଆ ହେଇଛି।
நல்லா இருந்துச்சு, நல்லா ஸ்மூத்தாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு எங்களோட மாமியார் ரியாக்ஷன் பாருங்கள்.
ପୁରା ଭାଙ୍ଗି ଯାଉଛି କି ଦେଖୁଛୁ କେମିତି ବଢ଼ିଆ ବାଗିଆ ହେଇଛି।
நல்லா வந்திருக்கான்.
ଭାଙ୍ଗି।
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டுருக்காங்க மாமியார். மாட்டுக்கு கொடுக்க போகிறோம். மாடு என்ன பண்ணி வச்சிருக்குன்னு பாருங்க.
ଲାଇଟ୍ ମାରି ସେତିକି ଥବ।
ம் ம்
ଏ ତମର ପରବରେ ପିଠା ଖାଇବନି।
என் மாமியார் சொல்கிறாங்க, உங்களோட பண்டிகை இன்னைக்கு ஸ்வீட் சாப்பிட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்கள், மஞ்சள் தூ மஞ்சள் இங்கே பூசிருக்காங்க, தெரியுதா?
ଏ ଛୁଇଁକି ଟିକେ ଦେଖାଇ ରହ।
இந்த குட்டி பையனுக்கு இங்கே பாருங்களேன்,
ନେଲେ ଖାଇବୁ।
இந்தா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ம் குட்டி பையன், அவனுக்கு இனிமே சாப்பிட பழகலை. டிக்கெட் தவுனா
ପାଟିରେ ଟିକେ ଭାଙ୍ଗି
இவளுக்கு கொடுக்கணும் பாருங்க. சாப்பிட்டுட்டா.
ଖାଇକି ଟିକେ ଲାଗୁଛି ପାଟି।
இந்த நாளில் சாப்பிட்றதுக்கு மாட்டுங்களுக்கு கொடுத்ததா கம்பல்சரி ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க மாமியார். குட்டி பையன் வேறு சாப்பிடல. ஆ சாப்பிட்றா, சாப்பிட மாட்டேன்றாங்க.
ପାଟିରେ ଟିକେ ବାଜି ଯାଉଛି।
சரி ஓகே, இப்போ நாம் போய் சாப்பிட்லாம் வாங்க. ஃபேனில் வந்து வச்சுருக்கேன் பாருங்கள், கா ரொம்ப சூடாக இருக்குது. சூடாக இருக்குது,
ଭାଙ୍ଗି ଯାଉଛି ଖାଲି ହେଇଛି ଦହ ଦହ।
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
ମାଟି ଆଣି ତ ଛାଡୁନି ବା।
ஓகே, மாட்டவங்களுக்கும் சேர்த்து எங்களுக்கும் சேர்த்து பண்ணுங்க. நான் சாப்பிட போகிறோம்ல, பாருங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அந்த ஸ்வீட்டை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து நாங்கள் சாலட் பண்ணோம். கிட்டத்தட்ட ரெண்டரை மணிக்கு தான் நாங்கள் சாப்பிட்டோம். வெங்காயம் பூ பூண்டு போடல, வெங்காயம், அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய், லெமன், மிளகா, மிக்சரு, அதுக்கப்புறம் வந்து கடுகு எண்ணெய் போடுவாங்க. இது எல்லாமே போட்டு தக்காளி கூட சேர்த்து நல்லா பிசைஞ்சு விடுவாங்க. செம்மையாக இருக்கும். லெமன் புளியும் புளிஞ்சு இது பண்ணும்போது கூட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். போன வாட்டி கேட்டிருந்தாங்க, பட் என்கிட்ட வந்து அப்போது வந்து வெள்ளரிக்காய் இல்லை, இன்றைக்கி கிடச்சிச்சு. ஸோ அதனால் வந்து இப்போ ஊற்றுன எண்ணெய் வந்து கடுகு எண்ணெய் தான் ஊற்றுவாங்க இங்கே மோஸ்ட்லி. அதுக்கப்புறம் வந்து உப்பு லாஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணுறாங்க பாருங்கள். நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு நம்ம வந்து உப்பு போட்டுக்கிட்டு அதை நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கணும். தக்காளி வெங்காயம் வந்து அந்த அளவுக்கு தெரியக்கூடாது. தக்காளி வந்து நல்லா மேஷ் பண்ணுற மாதிரி நல்லா இது பண்ணணும். முதல்ல வந்து லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கிறாங்க பாருங்கள். உங்கள் நீங்கள் எந்த அளவுக்கு புளிப்பு சாப்பிட்றீங்க அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து லெமன் எடுத்துக்கலாம். இல்லை புளிப்பு வந்து உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி கூட இதில் போட்டுக்கலாம். பட் என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, நீங்கள் இருந்தால் கண்டிப்பாக போட்டுக்கோங்க, செம்மையாக இருக்கும். நீங்கள் அப்படியே சாப்பிடல, சாப்பாடை வச்சு சாப்பிட்லன்னா கூட அப்படியே கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
கொஞ்சம் மிக்சர் அதிகமாக போட்டுட்டு வெறும் அப்படியே நீங்கள் ஸ்நாக்ஸ் ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட எடுத்துக்கிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். இந்த சேலட்டை செய்கிற விதமும் நல்லாயிருக்கும், அதே மாதிரி சாப்பிட்ற விதமும் செம்மையாக இருக்கும், செம்ம டேஸ்டியாக இருக்கும். நாங்கள் சாப்பிடவே கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. எப்போவுமே நாங்கள் வந்து பன்னெண்டுக்குள்ளே சாப்பிட்டுடுவேன். ஏன்னா டைம் கரெக்டாக வந்து சாப்பிட்ருவேன். ஆனால் இன்றைக்கி பண்டிகை கொஞ்சம் இருந்துச்சுனால மாட்டுக்கு சேர்த்து அதுக்கப்புறம் அந்த ஸ்வீட் சாப்பிட்டதுனால கொஞ்சம் பசி எடுக்காமல் அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டில் இப்போ ரெண்டரைக்கு வந்து இப்போ சாப்பிட்ருக்கேன். என்ன சாப்பிட்டேன்னு வாங்க பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து தண்ணி சாப்பாடு சாப்பிட போகிறேன். அதுக்கு வந்து லெமன் எடுத்திருக்கேன், அதுக்கப்புறம் சாலட்டு, அதுக்கப்புறம் வாழைக்காய், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன். இன்றைக்கான சாப்பாடு வந்து தண்ணி சாப்பாடு தான். எனக்கு ரொம்பவே பிடிக்கும் தண்ணி சாப்பாடு சாப்பிட்றதுக்கு. பட் அதிகம் சாப்பிட்டேன் அப்படின்னா குண்டாயிடுவேன்னு சொல்லிட்டு தன் தண்ணி சாப்பாடு சாப்பிட மாட்டேன். எப்போயாவது ஒரு வாட்டி ரொம்ப ஆசையாக இருக்கும்போது தண்ணி சாப்பாடு சாப்பிடுவேன். ஓகே, வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். இப்போ நான் சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் நேற்று முந்தா நேற்று நான் உங்ககிட்ட விலாகில் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி அடிப்பம்பு வந்து ரிப்பேர் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு. அப்பா வந்து அதை ஓப்பன் பண்ணிவிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தார். அது என்னாச்சுன்னு தெரியல, ஓப்பன் பண்ணவே முடியல. சுற்றியெல்லாம் உளி ஒன்று வச்சுக்கிட்டு சுற்றியால் அதை அடிச்சுக்கிட்டே இருந்தார். அது ஓப்பன் ஆகிடுச்சி. பட் வந்து அதுக்குள்ளே இருக்கிற ஒரு இது வந்து ஸ்டிஃபாகவே நிற்கல. இதுக்குள்ளே தான் தண்ணி நிற்கும். இதை எடுக்கும்போது கண்டிப்பாக வந்து தண்ணி நிற்கும். பட் ஓப்பன் பண்ணிட்டு இருக்கிறதுனால ஃபுல்லாக தண்ணி கீழே போயிட்டுருக்கு. இதை வந்து புதுசாகவே மாற்றிடலாம், ஏன்னா இது வந்து ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்பா சொன்னாங்க. போய் அங்கே போய் கேட்டு பாருங்கள், அப்படி புதுசு வேணும்னா அவங்கக்கிட்டே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து உடனே வந்து உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணிட்டாரு. அதை வந்து எடுக்கவே முடியல, ஏன்னா கிராஸாக வேறு போயிடுச்சு. அதுக்கப்புறம் மாமியார் வந்து இன்னொரு டைம் எடுக்க பார்த்தாங்க. கொஞ்சம் மாமியார் வந்து கொஞ்சம் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் சரி அப்பாவே வந்து நான் ட்ரை பண்ணுறேன் அதை எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அது உடஞ்சி இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுக்கும்போதே வந்து கைக்கு குத்துது. அதுக்கப்புறம் இந்த பைப்பை வந்து இங்கே தான் போட்டிருக்காங்க பாருங்கள், பழசு. இது வந்து புதுசு வாங்கியிருக்கிறது. இது வந்து புதுசாக போட்டிருக்காங்க, எல்லாமே வந்து புதுசாக போட்டிருக்காங்க. டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஆச்சு. திருப்பி இதை வந்து போடணும். இதை வந்து திருப்பி ச நேராக உள்ளே விட்டு அதுக்கப்புறம் வந்து நெட் எல்லாமே இது பண்ணணும். இவனை ஒரு ஹாய் சொல்லுடான்னு சொன்னால் ஹாய் சொல்லாமல் ஓடிக்கிட்டே இருக்கான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அப்பா வந்துட்டு நெட் எல்லாமே எங்கே இருக்குன்னு காட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த பைப்பும் அடிக்கிற மாதிரி அடிப்பம்பும் எடுத்துகிட்டு வந்து அதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணிட்டாங்க. மூணு வந்து இருந்துச்சு, மூணு நெட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் மேலே அடிப்பம்பு கிட்ட ஒன்று ஒன்று இருந்துச்சு. மொத்தமாக நாலு ஸ்க்ரூ இருந்துச்சு, நெட் போல்ட்டு அதெல்லாமே. அது எல்லாமே அப்பா வந்து ஃபிட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி வேலைன்னா பண்ணுவாங்க அப்பா எல்லாமே. வீட்டில் அவங்களே செய்வாங்க. அவங்க இல்லாத நேரத்தில் மூத்தார் செய்வாங்க, இல்லைன்னா வேறு யாராவது தான் கொண்டுட்டு வந்து செய்வாங்க. அதுக்கப்புறம் தண்ணி அடிக்கும்போது பாருங்களேன் எந்த அளவுக்கு கருப்பாக வருதுன்னு சொல்லிட்டு இதை யூஸ் பண்ணவே முடியாது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு பல்ட்டி பக்கெட் அடித்ததுக்கப்புறம் தான் வந்து கொஞ்சம் நார்மலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்திரம் கழுவுறதுக்கு, வீடு வாசல் எல்லாமே கொஞ்சம் கழுவி விடுறதுக்கு, அதுக்கப்புறம் மாட்டுக்கு அந்த மாதிரி எல்லாமே எடுத்து எடுத்து குடிக்கிறதுக்கு வந்து ரெண்டு நாளாக நாங்கள் குடிக்கல இந்த தண்ணியை. அதுக்கப்புறம் தான் நாங்கள் குடித்தோம். இன்றைக்கான வீடியோ இவ்வளோதான்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி சொல்லுங்கள். ஓகே, நம்ம சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வீடியோ அப்லோட் பண்ணணும்னு சொல்லிட்டு நேற்று வந்து நேற்று ஒரு மூணு நாளாக தொடர்ந்து சீக்கிரமாகவே வீடியோ அப்லோட் பண்ணேன். இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஏன்னா வேலை அந்த மாதிரி சரியான வேலை. காலையிலேருந்து வீடு எல்லாமே கூட்டி பெருக்கி தொடச்சி பாத்திரம்லாம் கழுவி சாமிக்கு பூஜை பண்ணி அதுக்கப்புறம் நிறைய இந்த மாதிரி அரிசி அதுக்கப்புறம் உளுந்து வந்து அரைச்சி வச்சு அதை வந்து பெரிய ப்ராசஸாக வச்சு இதை பண்ணி குளிக்க குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே லேட் ஆகிடுச்சு. தப்பாக எடுத்துக்காதீங்க. சரி, ஓகே, இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா please like and share subscribe பண்ணி பாருங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும்.